கேக்குதம்மா? நான் பேசுறது கேக்குதா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? முதல்ல நம்முடைய கழகத்தினருக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த சகோதரர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். தயவு செய்து நம்முடைய கொடிகளை கொஞ்சம் கீழே இறக்குனீங்கன்னா பின்னாடி இருக்கவங்களுடைய முகங்களை பார்க்க முடியும். உங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், நீங்களும் என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க. தயவு செய்து நம்முடைய கழகத்தினர் கழகத்தினர் கூட்டணி கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் தயவு செய்து கொடியை கொஞ்சம் கீழே இறக்குனீங்கன்னா பின்னாடி இருக்கவங்களுடைய முகங்களை பார்த்து பேச முடியும். வருகின்ற வருகின்ற புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் தேர்தலுக்காக இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய புதுச்சேரி மாநில தலைவர் அண்ணன் திரு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வெற்றி சின்னம் வெற்றி சின்னம் கை சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கழகத்துடைய புதுச்சேரி மாநில அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிவா அவர்களே, இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஏழு சட்டமன்றத்திற்கான தொண்டர்கள், ஏழு சட்டமன்றத்திற்கான கழகத்தினுடைய நிர்வாகிகள்லாம் வந்திருக்கீங்க, வாக்காளர் பெருமக்கள் வந்திருக்கிறீங்க. வில்லியனூர், மங்களம், திருபுவனை, உசுடு, மண்ணாடிப்பட்டு, கதிர்காமம், உழவர்கரை வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு சிறப்பான எழுச்சியான வரவேற்பை அளித்த உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேபோல் மாநில அவைத்தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு எஸ் பி சிவகுமார் அவர்களே, கழகத்துடைய மாநில துணை அமைப்பாளர் அண்ணன் திரு ஏ கே குமார் அவர்களே, கழகத்துடைய இளைஞரணி துணை செயலாளர்கள் திரு அப்துல் மாலிக் அவர்களே, திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திரு சன் குமரவேல் அவர்களே, திரு லோகையன் அவர்களே, திரு திரு காந்தி அவர்களே, திரு அருட்செல்வி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு சோமசுந்தரம் அவர்களே, திரு ராமசாமி அவர்களே, திரு செல்வநாதன் அவர்களே, திரு தர்மராஜன் அவர்களே, திரு எஸ் எஸ் செந்தில்குமார் அவர்களே, திரு பழனி அவர்களே. நன்றிமா, நன்றிமா. அதே போல தொகுதி கழக செயலாளர்கள் திரு மணிகண்டன் அவர்களே, திரு இளஞ்செழியன் பாண்டியன் அவர்களே, திரு கலைவாணன் அவர்களே, திரு செல்வ பார்த்திபன் அவர்களே, திரு சக்திவேல் அவர்களே, திரு கலிய கார்த்திகேயன் அவர்களே, திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியைச் சேர்ந்த திரு சிகாபுதீன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த திரு அப்துல் ஃபாரூக் அவர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேர் இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியைச் சேர்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, உங்க அத்தனை பேருக்கும் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் ஆம் ஆத்மி பார்ட்டியா ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்த சகோதரர்களே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலை நிகழ்ந்த விபத்துல சுவர் இடிந்து மரணமடைந்த பாலசுப்ரமணியன், திரு கமலஹாசன், திரு பாக்கியராஜ், ராஜேஷ் கண்ணா, அந்தோணிசாமி ஆகியோருக்கு முதல்ல நம்முடைய இரங்கலை நாம தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்னைக்கு இந்த வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்து அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்கு கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன். ஆனா உங்களுடைய உங்களுடைய எழுச்சியையும் உணர்வையும் ஆரவாரத்தையும் பார்க்கும் பொழுது என்னை விட அதிக ஆர்வத்தோடு நீங்கள் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்ய நீங்க அத்தனை பேரும் தயாரா இருக்கீங்கன்னு தெரியுது. அதற்கு ஏப்ரல் அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் இதே எழுச்சி, இதே உணர்வு, இதே ஆரவாரம். அடுத்த பதினெட்டு நாள், இந்த மாசம் முடிய போகுது, முப்பத்தொன்னு முடிய போகுது, பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி மாலை நாலு மணி வரைக்கும் பிரச்சாரம். இந்த அடுத்த பதினேழு நாட்களும் நீங்க இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு இந்த பிரச்சாரத்தை நீங்க தொடர வேண்டும். பண்ணுவீங்களா? சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஒரு லட்சத்தி ரெண்டு ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கிறீங்க. அதற்கு முதல்ல இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் அதை விட அதிகமாக இருக்கணும். கண்டிப்பா இருக்குமா? அதற்கு ஏன்னா காரணம் சொல்றேன். போன முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒரே அணியா வந்தாங்க. இந்த முறை நம்முடைய எதிரிகள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு அணி அணிகளா வராங்க. எனவே இந்த முறை குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை கை சின்னத்துல நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுல ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தெரியணும். ஒண்ணு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு வைத்தியலிங்கம் அவருடைய பெயர், அவருக்கு அவருக்கு பக்கத்துல அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெற்றி சின்னம், கையை வசத்தி காட்டுங்க, கை சின்னம் மட்டும்தான் தெரியணும். அந்த கை சின்னத்துக்கு பக்கத்துல ஒரு பட்டன் பட்டன் இருக்கும், நீல கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல அமுக்குறீங்களே ஒரு ஓட்டு, அந்த பட்டன்ல வைக்கிறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் நரேந்திர மோடிக்கு நம்ம வைக்கிற வேட்டு. செஞ்சிருவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நமது கழக வேட்பாளர் அண்ணன் திரு சிவா அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் வாக்கு ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சிங்க. அதற்கு அந்த வெற்றிக்கும் நீங்க தான் காரணம். அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா இந்த புதுச்சேரி மாநிலத்திற்கு என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார், அதுல சிலவற்றை மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். புதுச்சேரி மாநிலத்திற்கு தனி அந்தஸ்து வழங்கப்படும், மாநில அந்தஸ்து வழங்கப்படும். மின்சாரம் மின்சாரம் தனியார் மயம் ஆக்கப்பட மாட்டாது. அதே போல ரேஷன் கடை திறக்கப்படும். ஏற்கனவே உங்களுக்கு அரிசி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு முன்னாள் முன்னாள் ஆளுநர் திரு கிரண்பேடி கிரண் கிரண்பேடி அவர்கள் என்ன சொன்னாங்க, உங்களுடைய வங்கி கணக்குல அந்த பணத்தை போட்டுருவேன்னு சொன்னாங்க. போட்டாங்களா? எப்படி மோடி ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரோ, பதினஞ்சு லட்சம் போட்டாரா? பதினஞ்சு காசாவது போட்டாரா? அதே கதை தான் இப்ப நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் வாக்குறுதி, புதுச்சேரியில ரேஷன் கடை திறக்கப்படும், அதே போல புதுச்சேரியுடைய கடன் தள்ளுபடி செய்யப்படும், மூடப்பட்ட அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும், காரைக்காலில் அதானி கைகளுக்கு சென்றுள்ள துறைமுகம் மீண்டும் மீட்கப்படும், ஏழை நோயாளிகள் பயன்பெற இன்சூரன்ஸ் திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம் கொண்டு வரப்படும், புதுவை பல்கலைக்கழகத்தில் கல்வி வேலைவாய்ப்புல இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு மீண்டும் வழங்கப்படும். Tamilnadu டில் போல புதுச்சேரியிலும் தூண்டில் வளைவு கடற்கரை பகுதியில் அமைக்கப்படும். லிங்காரெட்டி சர்க்கரை ஆலை மீண்டும் திறக்கப்பட அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதே மாதிரி புதுச்சேரி விமான நிலையம் விரிவாக்கம் செய்து மேற்கொள்ளப்படும். அந்த விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்படும். இதெல்லாம் செய்யணும்னா நீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று கை சின்னத்துல அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுக்கு வாக்கு வாக்களித்து மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? இப்போ Tamilnadu டில் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க பல்வேறு நலத்திட்டங்கள். அதுல ஒரு நாலு திட்டத்தை மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். ஒன்று, இந்தியாவிலேயே முதன்முறையாக காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். அதாவது மாணவர்கள், குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், படிக்கணும். படிக்கும்பொழுது வெறும் வயிற்றுல படிக்கக்கூடாது, பசியோட படிக்கக்கூடாதுன்னு. முதல்ல சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. குழந்தைய வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு கவலையோட இருப்பாங்க. பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோமே, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோமே, அவன் போய் படிச்சானா, சாப்பிட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, தூங்கிட்டானா அப்படின்னு வருத்தத்தோட இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய Tamilnadu பெற்றோர்கள்லாம் வாழ்த்துறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தா முதல்ல தரமான உணவு, அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். தினமும் Tamilnadu ல பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இதன் மூலம் பயன்படுறாங்க. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என்னோட குழந்தைக்கு முதல்ல சாப்பாடு போட்டு கல்வி கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க. அதே போல் இன்னொரு திட்டம், விடியல் பயண திட்டம். நம்முடைய தேர்தல் அறிக்கையில, திமுக தேர்தல் அறிக்கையில Tamilnadu ல சொன்ன திட்டம் அதுதான் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். Tamilnadu ல எங்க நீங்க பாத்தீங்கன்னாலும் அந்த பிங்க் பஸ் தான். Tamilnadu ல அந்த பிங்க் பஸ்ஸுக்கு ஓனர்ஸ் யார் பார்த்தீங்களா? யார் தெரியுமா? வெறும் மகளிர் தான். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ அந்த பிங்க் பஸ் திட்டத்தின் மூலமாக இதுவரை மூன்று வருஷத்துல கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுதான் அந்த திட்டத்தினுடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி, மகளிருடைய வெற்றி. அந்த இந்த திட்டத்தை இப்போ Tamilnadu ல பிங்க் பஸ்ன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் பெருமையா அழைக்கிறாங்க. அதே மாதிரி புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை தலைவர் அறிவிச்சாருமா. அதாவது குழந்தைங்க படிக்கணும், பெண்கள் பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும், பள் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் மட்டும் பத்தாது, பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும், மேற்கல்வி படிக்கணும், காலேஜ் படிக்கணும் அப்படின்னு காலேஜ் படிச்சா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் சொந்த காசுல நிக்க, சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அதாவது ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்சா அவங்க மேற்கல்லூரி கல்லூரியில போய் சேர்ந்தா, காலேஜில் போய் சேர்ந்தா அவங்களுக்கு புதுமை பெண் திட்டம்ன்ற பேர்ல மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகின்றது. இதுவரைக்கும் இந்த மூணு வருஷத்துல இரண்டு வருஷத்துல மூன்று லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ தலைவர் அவர்கள் அந்த திட்டத்தை ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் சேர்த்து Tamil புதல்வன் திட்டம் அப்படின்ற பேர்ல ஆண்களும் அரசு பள்ளியில படிச்சு மருத்துவ எந்த கல்லூரிக்கு போய் சேர்ந்தாலும் மாதம் மாதம் ஊக்கத்தொகையாக, கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்க இருக்கிறாரு. அதுக்காக முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். அதே போல எல்லாத்தை விட மிக மிக முக்கியமான திட்டம் இது, ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்பார்த்த திட்டம், எதிர்கட்சிகள்லாம் இதை செய்யவே முடியாதுன்னு சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். Tamilnadu ல ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி டான்னு அவங்களுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடி அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு தினமும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த நல்ல திட்டங்கள்லாம் இந்த நல்ல திட்டங்கள்லாம் புதுச்சேரிக்கும் வரணும்னா, நம்முடைய இந்தியா ஆட்சி அமையணும்னா, நம்முடைய நம்முடைய அண்ணன் வேட்பாளர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு நீங்க கை சின்னத்துல வாக்களிச்சு மீண்டும் மீண்டும் அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? அதே மாதிரி நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்மளை சொல்றார், நம்மளை குறை சொல்றார், திமுக ஆட்சி ஊழல் செய்யுது அப்படின்னு சொல்றார். நான் சொல்றேன், இப்போ நான் கூட சொல்லல, திமுக சொல்லல, காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லல, சிஏஜின்னு ஒரு கமிட்டி இருக்குமா, அது அது பேரு Controller Audit General of India. அது அவங்களோட அவங்களுடைய பொறுப்பு என்னன்னா, அவங்களோட வேலை என்னன்னா ஆடிட் பண்ணுவது, தணிக்கை செய்வது. ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை சரிபார்ப்பது. இவ்வளவு செலவு கணக்கு காட்டியிருக்கீங்களே, அதுக்கு சரியான செலவு செஞ்சிருக்கீங்களா, வேலை நடந்திருக்கா அப்படின்னு ஆய்வு செஞ்சு அவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்படியே அவங்க கொடுத்த சமீபத்தில் ஆறு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த ரிப்போர்ட்ல கடந்த பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கின்ற அனைத்து ஊழலும் வெளில வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடிமா, ஏழரை லட்சம் கோடி ரூபாய் பணம் எங்க போச்சுன்னா யாருக்குமே தெரியல, கணக்கிலே வரல. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா எதுக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கார். அதாவது ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மருத்துவ காப்பீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வந்து இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு, ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து மருத்துவ காப்பீடு திட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இந்த இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா மாநில உரிமைகள், Tamilnadu டைய மாநில உரிமைகள், அதே மாதிரி புதுச்சேரியுடைய மாநில உரிமைகள், இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா அதெல்லாம் தட்டி தட்டி கேட்கணும்னா நம்முடைய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து நீங்க அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? சென்ற முறை அனுப்பிச்சிங்க. சென்ற முறை இன்று இன்றோடு எனக்கு இன்னைக்கு எனக்கு ஒன்பதாவது நாள் பிரச்சாரம், ஒன்பதாவது நாள் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட Tamilnadu ட்டில் பதினாறு தொகுதியில மக்களை சந்திச்சு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறேன். நான் நிச்சயமா சொல்றேன், Tamilnadu ட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிக்க போவது நிச்சயம். சென்ற முறை எப்படி பாண்டிச்சேரி ஜெயிச்சோமோ அதே மாதிரி இந்த முறை Tamilnadu முப்பத்தொன்பது தொகுதி, இங்க பாண்டிச்சேரி ஒண்ணு, நாற்பது தொகுதிகளையும் நாம வெற்றி பெற்று இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யார், இந்திய உந்திய ஒன்றிய பிரதமர் யார் என்பதை மக்களாகிய நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நம்முடைய கழக தலைவர் தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கிற முதல்வர் தான், பிரதமர் தான் நம்முடைய நாட்டுக்கு ஒரு விடியலை தருவார் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை எய்ம்ஸா பாண்டிச்சேரி வரைக்கும் வந்துருச்சா? ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்லம்மா, அவரு பத்து வருஷமா இந்தியாவை ஆட்சி ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்பயாவது புதுச்சேரிக்கு வந்திருக்காரா? வந்திருப்பார், ஒன்று ரெண்டு வாட்டி வந்திருப்பாரு. தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார், மற்ற நேரத்துலலாம் எட்டி கூட பார்க்க மாட்டாரு. புயல் அடிச்சா வரமாட்டாரு, வெள்ளம் அடிச்சா வரமாட்டாரு, வேற எதற்கும் வந்து பார்க்க மாட்டாரு. அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்திருந்தாரு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன், ஒன்றிய நிதியிலேருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, சரியா? இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட அதுக்கு ஒதுக்கீடு செய்யல. அங்க வச்சது ஒரே ஒரு செங்கல் தான், அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. இது இதுதாம்மா ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய Tamilnadu முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வச்ச அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் மருத்துவமனை. வச்சது ஒரே ஒரு கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். ஆனா எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியாது அது புதுச்சேரி வரைக்கும் இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்னு. நான் இப்போ தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வச்ச கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் இது நாலு அஞ்சு வருஷமா என் கையில தான் இருக்கு, பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், நீங்க முழுசா எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதற்காக ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கல்லு கல்லு தான் காட்டினேன். கல்லா பல்லா? அதாவது Tamilnadu டைய எதிர் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இதையே தான் பேசிட்டு இருந்தார். என்ன சொன்னாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை. இங்க கூட நான் நான் கல்லை காட்டல, நீ கா நீங்க காட்ட சொன்னீங்க, நான் காட்டினேன். அந்த கல்லுக்கு அவ்வளோ டிமாண்டு. ஏன் நான் கல்லை காட்டினேம்மா, நீங்க காட்ட சொன்னீங்க, நான் காட்டினேன். திரு எடப்பாடி திரு பாதம் தாங்கி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு தொடர்ந்து இந்த நான்கு நாட்களா பிரச்சாரத்துல என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, இதுதான் சொன்னாரு. நான் என்ன சொன்னேன்? நானாவது வெறும் கல்லை காட்டினேன், நீங்க என்னதான் காட்டுனீங்க?
இதுதாம்மா நான் காட்டினது கல்லு, அவர் காட்டினது எவ்வளவு அழகா குழந்தை மாதிரி சிரிக்கிறார் பாருங்க. சிரிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, சிரிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஒரு திட்டத்தை செஞ்சு முடிச்சிட்டு வெற்றியோட சிரிக்கணும். ஒரு திட்டத்தை சொன்னார்னா அதை செஞ்சு முடிச்சிட்டு அதை செஞ்சு முடிச்ச அந்த நிறைவோட மன நிறைவோட சிரிக்கணும். ஆனா இவரு எப்ப பார்த்தாலும் இவர் என்ன பண்ணுவாரு, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவாரு. அதாவது திரு ஓபிஎஸ் அவரை பார்த்தா வேற மாதிரி பேசுவாரு, திரு மோடியை பார்த்தா தரையில படுத்துருவாரு, திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் அடிப்பாரு, சசிகலாமாவை பார்த்தா தவழ்ந்து தவழ்ந்து போவாரு. அதை பெரு அதை பெருமையா வேற சொல்றாரு. இப்போ அவர் ஒத்துக்கிட்டாரு, ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரான. இந்தியாவில எந்த முதலமைச்சரையும் செய்யாதத சொல்லாதத கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அவர் என்ன சொல்றாரு, ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும் பெருமையா, மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க, மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தாங்கன்னு தான் ஒரு முதலமைச்சர் சொல்லணும். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரான, அவங்க என்ன மூணாவது மனுஷ மனுஷனா, அவங்க என்னை விட வயசுல பெரியவங்க, நான் அவங்க காலில் விழுந்துதான் முதலமைச்சரானு இந்தியாவிலேயே உலக வரலாற்றிலேயே சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் தான். இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் முப்பத்தொம்போது, Tamilnadu ல முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு காட்டியே ஆகணும். இன்னைக்கு நான் வந்திருக்கேன், உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறேன். நீங்க மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, எழுச்சியை கொடுத்துருக்கீங்க, என்னுடைய பேச்சை கேட்டிருக்கீங்க, தேர்தல் அறிக்கையை தேர்தல் அறிக்கையை விளக்கி கூறியிருக்கேன், என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா நான் இன்னைக்கு வந்துட்டு போயிடுவேன். நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் இங்க பாண்டிச்சேரிக்கு ஆறாம் தேதி வராரு. ஆறாம் தேதி வந்து தமிழக முதல்வர் உங்களை எல்லாம் சந்திக்க இருக்க ஏழாம் தேதி வராரு. ஏழாம் தேதி வந்து உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறாரு. ஆனா அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் நீங்க தான், கழகத்தோடு நீங்க தான், இளைஞரணி தம்பிமார்கள் நீங்க தான். அடுத்த அடுத்த பதினெட்டு நாள் மோடி என்ன சொல்றாரு, திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரங்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு அப்படி. ஆமா தூக்கம் போயிடுச்சு. நான் சொல்றேன், உங்க வீட்டுக்கு நாலாம் தேதி உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எந்த திமுக காரனும் தூங்க மாட்டான். எங்களுடைய கூட்டணி கட்சிக்கார யாரும் தூங்க மாட்டாங்க. தூங்காம எங்களுடைய தேர்தல் வேலை, பிரச்சார வேலையை நாங்க செய்ய போறோம். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த இந்த ஐந்து வீட்டுகளுக்கு பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு. இவங்க கிட்டலாம் நான் பிரச்சாரத்தை பண்ணி அடுத்த பதினெட்டு நாள் அந்த பிரச்சாரத்தை பண்ணி அவங்க அத்தனை பேரையும் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு, அந்த கடமை பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். எடுத்துப்பீங்களா?
நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை மிகப்பெரிய பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அதே போல அகில இந்திய அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பேர் பேர் விட்டாங்க. நாராயணசாமி.
அவர் தந்தை இறந்த செய்தி அது தெரிந்தும் கூட்டம் பேசி தன் கடமை முடித்த தியாகி. அதன் உள்ளே இருக்கு தேதி அவர் தந்தை இறந்த செய்தி அது தெரிந்தும் கூட்டம் பேசி தன் கடமை முடித்த தியாகி.